இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியோடாக தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் இன்றைக்கு புலந்திருக்கக்கூடிய பத்திரிகைகள் பற்றிய செய்திகளை பார்க்கலாம். முதலிலே வலம்புரி பத்திரிகையோடு இணைந்திருக்கலாம். வலம்புரி நாளிதனுடைய பிரதான தலைப்பு செய்தியாக இறுதிக்கட்ட யுத்தம் தொடர்பில் வெளிப்படையான விசாரணை அவசியம், ஜெனீவாவில் சிறீதரன் எம்பி தெரிவிப்பு. இறுதிக்கட்ட யுத்தம் தொடர்பில் வெளிப்படையான விசாரணை அவசியம் என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் ஜெனீவாவில் வலியுறுத்தியிருக்கிறார். தொடர்ச்சியாக அந்த செய்தியை பார்க்கையில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடரின் பக்க நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே மேற்கொண்டவாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், சமாதான காலத்திலும் ஈழத்தமிழர்கள் வாழும் பகுதிகளில் இலங்கை இராணுவத்தின் தொடர்ச்சியான ஆக்கிரமிப்பை செய்து வருகின்றனர். இத்தகைய பகுதிகளில் வாழும் மக்கள் இன்றும் மனித உரிமைகளை ஒடுங்கக்கூடிய பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கொடுங்கோன்மையான விதிகளுக்கு பலியாகி வருகின்றனர். சாட்சிகளின் மீதான அச்சுறுத்தல், பத்திரிகையாளர்கள் கைது போன்றவை தொடர்ச்சியாக நடைபெறுவதாக ஐக்கிய நாடுகள் நிறுவனம் உறுதிப்படுத்தியிருக்கிறது. இரண்டாயிரத்தி பதிமூன்று முதல் சுயாதீனமான பன்னாட்டு தனித்துவமான விசாரணை அமைப்பை நிறுவ வேண்டும் என்று நான் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறேன். குறிப்பாக இரண்டாயிரத்தி ஒன்பது மே மாத இறுதிக்கட்ட போரின் போதும் இடம்பெற்ற கொடூர குற்றச்செயல்களை பற்றிய சுதந்திரமான, வெளிப்படையான மற்றும் நிபுணத்துவமான விசாரணைகள் நடைபெறுவது அவசியம். எனவே இலங்கை குறித்து சிறப்பு அறிக்கையாளர்களை நியமிக்க இக்கூட்டத்தில் தீர்மானிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இடைக்கால நீதி நடைமுறையின் ஒரு பகுதியாக கடுமையான மனித உரிமை மீறல்கள் தொடர் மீறல்களில் தொடர்புடையவர்களுக்கு கடுமையான தடைகள் விதிக்கப்பட வேண்டும் என்பதையும் வலியுறுத்துகிறேன். இந்த நடவடிக்கைக்கு சீர்மையை இரு இருக்க வேண்டுமெனில் பொதுமக்கள் நீதிக்கான அணுகலை, இழப்பீட்டை மேலும் விசாரணைகளில் சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் பங்கேற்கும் வாய்ப்பை பெறுதல் அவசியம். ஏனெனில் தமிழர் பகுதிகளில் முழுமையாக இராணுவமயமாக்கப்பட்டுள்ளதால் மக்கள் அஞ்சுகின்றனர். அவர்கள் தங்களை இலங்கை அரசாங்கத்திடம் வெளிப்படுத்த அச்சப்படுகின்றனர். நானே கூட இலங்கை அரசாங்கத்தாலும் அதற்கு ஆதரவாக செயற்படும் இராணுவம் இல்லாத குழுக்களாலும் தொடர்ந்து துன்புறுத்தப்பட்டு, தாக்கப்பட்டு, கொடுமைப்படுத்தப்பட்டிருக்கிறேன். துரதிருஷ்டவசமாக பல சாட்சிகள் மற்றும் உயிர் பிழைத்த குடும்பத்தினர் வாழ்ந்து வருகின்றனர். சில உயிர் சிலர் உயிரிழந்து வருகின்றனர். சிலர் அச்சத்தில் வாழ்கின்றனர், மற்றவர்கள் நம்பிக்கையை இழந்து வருகின்றனர். எனவே இப்பிரச்சினை மிகுந்த அவசரத்தன்மையுடையது என்பதால் உடனடியாக நீதி நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு தமிழ் மக்கள் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன் என்றும் சிறீதரன் எம்பி தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக இருக்கிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் வடக்கு மாகாணத்தில் போதைக்கு அடிமையானவர்கள் புனர்வாழ்வு நிலையம் ஆளுநர் தலைமையில் ஆராய்வு. வடக்கு மாகாணத்தில் உயிர்கொல்லி போதைப் பொருளுக்கு அடிமையாவோருக்கு புனர்வாழ்வு வழங்கும் வகையில் புனர்வாழ்வு நிலையம் அமைத்தல் மற்றும் உதவி நாடும் நிலையம் அமைத்தல் தொடர்பில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்கள் தொடர்பில் வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தலைமையில் மீளாய்வு ஆளுநர் செயலகத்தில் நேற்று வியாழக்கிழமை இடம்பெற்றது என்ற செய்தி. அதேபோல புதைகுழி அகழ்வுக்கு முழுமையாக நிதி ஒதுக்கீடு நீதியமைச்சர் ஹர்சன தெரிவிப்பும், மஹிந்தவின் பாதுகாப்பு அதிகாரி கைது என்ற கட்டமிடப்பட்ட செய்திகளும், அச்சுவேலி கைதடியில் புதிய தபாலகத்துக்கான அடிக்கல் நாட்டு விழா என்ற ஒரு செய்தி, புடாதிபதியானார் தவநாதன் ரெபர்ட், சேர் பொன்னம்பலம் ராமநாதன் மற்றும் காண்பிய கலைகள் பீடத்தின் பீடாதிபதியாக இசைத்துறை தலைவரும் சிரேஷ்ட விரிவுரையாளருமான த ரெபர்ட் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். முன்னாள் பீடாதிபதி எஸ் சிவரூபனின் பதவிக்காலம் நிறைவுக்கு வருவதை தொடர்ந்து புதிய பீடாதிபதியை தெரிவு செய்வதற்கான பீட சபை கூட்டம் நேற்று வியாழக்கிழமை இடம்பெற்றது. இக்கூட்டத்தில் இடம்பெற்ற தேர்தலில் தற்போதைய இசைத்துறை தலைவரும் சிரேஷ்ட விரிவுரையாளருமான ரெபர்ட் பீடாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டார். இதன் அடிப்படையில் அடுத்து வரும் மூன்று ஆண்டுகளுக்கு த ரெபர்ட் பீடாதிபதியாக செயற்படுவார் என்ற செய்தி காணப்படுகிறது. ரக்பி வீரர் வசீம் தாஜியினை கொலை செய்தவர்களை அரசு இனங்காண வேண்டும், ஐக்கிய மக்கள் சக்தி வலியுறுத்து என்ற செய்தியும், ஏற்றுமதிகளுக்கான இலகுபடுத்தப்பட்ட வரியை ரத்து செய்ய வேண்டாம், I M F பிரதிநிதிகளிடம் எதிர்க்கட்சித் தலைவர் வேண்டுகோள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த விஜயராம இல்லத்தை முறையாக இன்னும் ஒப்படைக்கவில்லை, அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச விஜயராம மாவட்டத்தில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்தை இதுவரையில் ஒப்படைக்கவில்லை என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ ஊடகங்களுக்கு நேற்று தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. கிளிநொச்சியில் மரக்காலையில் தீ விபத்து என்ற கட்டமிடப்பட்ட செய்தியோடு மன்னார் காற்றாலை திட்டத்தை தொடர்க ஒரு குழுவினர் போராட்டம் என்ற செய்திகளும் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளுக்குள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழுடைய உட்பக்க செய்திகளாக மனித குதை புதைகுழி அகழ்வுக்கான நிதி விடயத்தில் சிக்கல்கள் இல்லை, அமைச்சர் ஹர்சன நாணயக்கார தெரிவிப்பு. வடக்கு கிழக்கு பகுதிகளில் மனித புதைகுழிகள் காணப்படும் இடங்களாக சந்தேகிக்கப்படும் பகுதிகளில் அகழ்வு பணிகளை மேற்கொள்வதற்கு போதுமான நிதி தமது அமைச்சிடம் இருப்பதாக நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்சன நாணயக்கார தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியோடும், குற்ற செயல்கள் அதிகரிப்பிற்கு முன்னாள் ஆட்சியாளர்களை பொறுப்பு, தொழில் பிரதி அமைச்சர் ஜெயசிங்க தெரிவிப்பும், சொப்பின் பைகளின் இலவச விநியோகம் தடை என்ற செய்தியும் காணப்படுகிறது. இந்தியாவில் வேகமெடுக்கும் வைரஸ் தொற்று இலங்கைக்கு ஆபத்தில்லை, இலங்கை சுகாதார பிரிவு தெரிவிப்பு. இந்தியாவில் டெல்லி பெருநகர பகுதி உட்பட வடக்கு பகுதிகளில் influenza H three N two திரிவு அதிகரித்து வருவதால் இந்தியாவின் நிலைமையை உன்னிப்பாக கவனித்து வருவதாக இலங்கை சுகாதார அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். வட இந்தியாவில் நாற்பத்தி ஆறு மில்லியன் மக்கள் வசிக்கும் டில்லி நகரத்தில் இந்த இலையுதிர் காலத்தில் இன்ஃபுளுவன்சா வைரஸ் பரவல் அதிகரித்திருக்கிறது. உள்ளூர் வட்டாங்க வட்டாரங்களின் தற்போதைய கணக்கெடுப்பின்படி இப்பகுதியில் உள்ள அறுபத்தி ஒன்பது சதவீத வீடுகளில் தற்போது ஒருவருக்கு வைரஸ் அறிகுறிகள் உள்ளது. இந்த வைத்திய இந்திய வைத்தியர்கள் எச் த்ரீ என் டூ தற்போது இப்பகுதியில் பரவும் இன்ஃபுளுவன்சா வகையில் முதன்மையானது என்பதை உறுதிப்படுத்துகின்றனர். இலங்கை எந்தவொரு வைரஸ் தொற்று பரவலுக்கும் தயாராக இருப்பதோடு தற்போதைய நிலைமை ஆபத்தானது அல்ல என பிரதி சுகாதார அமைச்சர் ஹன்சக விஜயமுனி பொதுமக்களுக்கு உறுதியளித்திருக்கிறார் என்று அந்த செய்தியோடு, நல்லூர் ஸ்ரீ கந்தசுவாமி ஆலய நவராத்திரி கும்பபூஜை இறுதி நாளான நேற்று காலை ஏழு மணிக்கும் மானம்பு உற்சவம் பக்திபூர்வமாக இடம்பெற்றது என்று அந்த மானம்பு உற்சவத்தினுடைய புகைப்படங்கள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. யாழ் பல்கலைக்கழகத்தின் பொன்விழா ஈழத்தமிழர்களின் தனிப்பெரும் அடையாளங்களில் ஒன்றாக திகழும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் ஸ்தாபிக்கப்பட்டு ஐம்பது வருடங்களை நிறைவு செய்து பொன்விழா அகவை பெருவிழா காண்கிறது. இலங்கை பல்கலைக்கழகத்தின் யாழ்ப்பாண வளாகமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஐப்பசி மாதம் ஆறாம் திகதி ஆரம்பிக்கப்பட்ட இவ்வுயர்கல்வி நிலையம் இன்று யாழ்ப்பாண பல்கலைக்கழகமாக வியாபித்து நிற்கிறது. ஐம்பதாவது ஆண்டை கடந்திருக்கும் இப்பல்கலைக்கழகத்தின் பன்னிரண்டு பீடங்களும் இணைந்து நடாத்தும் பொன்விழா நிகழ்வு எதிர்வரும் ஆறாம் தேதி நடைபெறவுள்ளது. பல்கலைக்கழகத்தின் பொன் அகவையொட்டி ராமநாதன் மண்டபத்தையொட்டிய விரிவாக்கம் செய்யப்பட்ட கூடல் அவை எனும் சபா மண்டபம் சம்பிரதாயபூர்வமாக சமய அனுஷ்டானங்களுடன் அன்றைய தினம் காலை ஆறு முப்பது மணி அளவில் சுப நேரத்தில் திறந்து வைக்கப்பட உள்ளது. தொடர்ந்து காலை ஒன்பது மணிக்கு ஆரம்பிக்கப்படவுள்ள பொன்விழா நிகழ்வுக்கு இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் சிரேஷ்ட தலைவர் பேராசிரியர் கபில செனவிரத்ன பிரதம விருந்தினராக கலந்து கொள்ள இருக்கிறார். வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன், பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் உபத்தலைவர் பேராசிரியர் கே எஸ் வசந்தகுமார ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாகவும் கலந்து சிறப்பிக்கவிருக்கிறார்கள். பல்கலைக்கழகத்தின் ஐம்பது வருடகால கல்விப்பணி வரலாற்றை எடுத்து எம்பும் வகையில் அமைந்த வரலாற்று பொக்கிஷமான யாழ்ப்பாண பல்கலைக்கழக பொன் அகவை வரலாறு எனும் நூலும் பல்கலைக்கழகத்தின் பொன்னகவை நினைவு கூறும் வகையிலான நினைவு முத்திரை வெளியீடும் இடம்பெறவிருக்கிறது என்று அந்த செய்தி. நவாலி தெற்கு முதியோர் சங்கத்தின் முதியோர் தின விழா இன்று என்ற செய்தியோடும், ஆபத்தை உணராது கைத்தொலைபேசிக்குள் மூழ்கி கிடக்கும் பிள்ளைகள். பிள்ளைகள் அதிக நேரம் கைத்தொலைபேசியை பயன்படுத்துவதால் மூளை சார்ந்த பாதிப்புகள் மட்டுமன்றி உடல் சார்ந்த பிரச்சனைகளும் ஏற்படுகிறது என மருத்துவர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். இரண்டாயிரம் ரூபாவாக உயர்ந்தது தேசிக்காயின் நுகர்வோர் விலை என்ற செய்தியோடும், வெளிநாட்டு செய்திகளுக்குள் பதிமூன்று காசா உதவி படகுகளை தடுத்து நிறுத்திய இஸ்ரேல். காசாவிற்கு உதவி பொருட்களை ஏற்றி சென்ற பதிமூன்று படகுகளை இஸ்ரேலிய கடற்படை தடுத்து நிறுத்தி அதிலிருந்த ஸ்வீடிஷ் காலநிலை பிரச்சாரகர் கிரோட்டோ துன்பர்க் உட்பட ஆர்வலர் ஆர்வலர்களை கைது செய்திருக்கிறார்கள் என்ற செய்தி. உலகின் பணக்கார நடிகரானார் ஷாருக் கான். அமைதியை உருவாக்கும் முயற்சிகளை ஆதரிப்போம், ட்ரம்பின் திட்டத்தை வரவேற்கிறது ஐநா. சீன ஜனாதிபதியை சந்திப்பேன் ட்ரம்ப் தெரிவிப்பு என்ற செய்திகள் வெளிநாட்டு செய்திகளுக்குள் இருக்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் வனவள திணைக்களத்தினால் கையகப்படுத்தப்பட்டுள்ள காணிகளை நிச்சயமாக விடுவிப்போம், அமைச்சர் தம்மிக்க படபெந்தி தெரிவிப்பு. வன்னி மாவட்டத்தில் ஒரு லட்சத்து ஆயிரத்து எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு தசம் ஏழு அஞ்சு ஏக்கர் நில நிலங்களை மக்களுக்காக விடுவிக்க இருக்கிறோம் என சுற்றுச்சூழல் அமைச்சர் தம்மிக்க படபெந்தி தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், ஒரு லட்சம் சுற்றுலா பயணிகள் செப்டம்பரில் மாத்திரம் இலங்கைக்கு வருகை என்ற செய்தியோடும், வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கமாக விதை நெல்லுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டதா என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம். அதேபோல கடல் மார்க்கமாக நாட்டுக்குள் போதைப்பொருள் கடத்த உதவிய படகின் உரிமையாளர் கைது. வடக்கு ரயில் மார்க்கத்தில் திருத்தப்பணி காலதாமதத்துடன் யாழ் தேவி ரயில். வடக்கு ரயில் மார்க்கத்தில் வவுனியா மற்றும் ஓமந்தை இடையே பகுதி இடையேயான பகுதியில் முன்னெடுக்கப்படும் அத்தியாவசிய பராமரிப்பு பணிகள் காரணமாக யாழ் தேவி ரயில் இயக்கப்படுவதில் ஏற்பட்டுள்ள தாமதம் குறித்தும் புகையிரத திணைக்களம் அறிவிப்பும் ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. இந்த அறிவிப்பில் கொழும்பு கோட்டையிலிருந்து காங்கேசன்துறைக்கு இயக்கப்படும் யாழ் தேவி கடுகதி ரயில் கொழும்பு கோட்டையிலிருந்து காலை ஆறு நாற்பது மணிக்கு பயணத்தை தொடங்கி முற்பகல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணியளவில் வவுனியாவை சென்றடையும். வவுனியா ரயில் நிலையத்தில் இரண்டு மணி நேரம் நாற்பது நிமிடங்கள் நிறுத்தப்பட்டும் பின்னர் பிற்பகல் இரண்டு பதினைந்துக்கு காங்கேச காங்கேசன்துறை நோக்கி தனது சேவையை ஆரம்பிக்கும். அதேவேளை காங்கேசன்துறையிலிருந்து கொழும்பு கோட்டைக்கு இயக்கப்படும் யாழ்தேவி கடுகதி ரயில் காங்கேசன்துறையிலிருந்து முப்பது நிமிடங்கள் தாமதமாக முற்பகல் பதினோரு மணிக்கு தனது சேவையினை ஆரம்பிக்கும். இவ் நேர மாற்றமானது இந்த மாதம் ஏழாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை நடைமுறையில் இருக்கும் என அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இக்காலகட்டத்தில் முன்பதிவுகளை ரத்து செய்ய விரும்பும் பயணிகளுக்கும் பயணத்தை திரும்ப பெறும் உரிமை உண்டு என்று திணைக்களம் மேலும் தெரிவித்திருக்கிறார்கள் என்ற செய்தி. கற்பிடி கடற்பரப்பில் தங்கம் பறிமுதல் என்ற செய்தியும், இந்தியாவுக்கு எரிசக்தி ஏற்றுமதி செய்ய திட்டம் என்ற செய்தியும், போதை வஸ்து துப்பாக்கி சூ துப்பாக்கி சகிதம் காரில் பயணித்த இருவர் கைது, இலங்கை வங்கியில் தீப்பந்த போராட்டம் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இவை வலம்புரியினுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு செய்தியாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களில் பிள்ளையானுக்கு நேரடி தொடர்பு, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர். தாக்குதலை முன்னரே அறிந்திருந்தார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் பிள்ளையான் முன்கூட்டியே அறிந்திருந்தார். இதில் அவர் நேரடியாக ஈடுபட்ட தகவல்களும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளன. இவ்வாறு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கிறார். தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கூறப்பட்டுள்ளபடி உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்த முறையான விசாரணை இன்னும் நடைபெற்று வருகிறது. அத்துடன் விசாரணைகளில் சில முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. தாக்குதல் தொடர்பான ஆரம்ப விசாரணைகளின் குறைபாடுகள், அலட்சியம் குறித்தும் தற்போது முறையான விசாரணைகள் நடைபெறுகின்றன. பிள்ளையான் எனப்படும் சிவநேசதுரை சந்திரகாந்தன் தாக்குதலில் நேரடியாக ஈடுபட்டதாகவும் தகவல்கள் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளன என்றும் தென்னிலங்கை தொலைக்காட்சி ஒன்றுக்கு அவர் அளித்த அளித்த நேர்காணலில் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. மனித புதைகுழி அகழ்வுக்கான நிதி விடயத்தில் சிக்கலில்லை, அமைச்சர் ஹர்சன நாணயக்கார தெரிவிப்பு. திங்கட்கிழமை முதல் போராட்டம் தீவிரமாகும், மின்சார சபை தொழிற்சங்கங்கள் தெரிவிப்பு என்ற செய்தி. கட்டமிடப்பட்ட செய்தியாக மதுபாவனையால் தினசரி ஐம்பது பேர் பலி. மதுபாவனையால் தினமும் சுமார் ஐம்பது இலங்கையர்கள் மரணமடைகின்றார்கள் என்றும் மதுசாரம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையம் தெரிவித்திருக்கிறார்கள். எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் மதுசாரத்துக்கான வரியை சரியான முறையில் அதிகரித்தும் எதிர்கால சந்ததியினர் மதுபாவனைக்கு ஆளாகும் சதவீதத்தை குறைக்கவும் மதுபாவனையால் ஏற்படுகின்ற சுகாதார பொருளாதார பிரச்சனைகளை குறைக்கவும் விரைவான அரச திட்டம் அவசியம் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் என்ற செய்தி. அதேபோல தாஜீனின் மரணம் தொடர்பில் நாமல் அஞ்ச வேண்டியதில்லை, பிரதி அமைச்சர் மஹிந்த தெரிவிப்பு. மதிப்பீட்டை செய்யாமல் வீட்டை வழங்க முடியாது, மஹிந்த தரப்பு தெரிவிப்பு. வடக்கு கிழக்குக்கு இன்று முதல் மிதமான மழை கிடைக்கும் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டினுடைய உட்பக்க செய்திகளுக்குள் கட்டுப்பாட்டு விலையை மீறி அரிசியை விற்க வேண்டாம், யாழ் வணிகர் கழகம் வேண்டுகோள். கிரிச்சம்பா சம்பா போன்ற அரிசி வகைகளை அரசு கட்டுப்பாட்டு விலையை விட அதிக விலையில் விற்பனை செய்வதை தவிர்த்துக் கொள்ளுமாறும் வர்த்தகர்களை யாழ் வணிக சங்கம் கேட்டுக்கொண்டிருக்கிறது. தர்ம முழக்கம் பெரும் துடுப்பாட்டம் வெற்றி கிண்ணம் வென்றது தர்மபுரம் மத்திய கல்லூரி என்ற செய்தி. அதேபோல சந்திரசேகர பிள்ளையார் ஆலயம் மானம்பு திருவிழா என்ற புகைப்படங்களும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. ஈழநாட்டினுடைய ஆசிரியர் தலையங்கமாக எழுதி கொடுப்பதை வாசித்தல். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார். ஏற்கனவே பலர் கடிதங்கள் அனுப்பிய நிலையில் மேலும் ஒரு கடிதம், அதில் வடக்கு கிழக்கில் சர்வஜன வாக்கெடுப்பை நடாத்துவதற்கு ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை பரிந்துரைக்க வேண்டும் என்று கோரிக்கை வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. இவ்வாறான சொற்களை வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் தாங்களாக பயன்படுத்துவதற்கு வாய்ப்பில்லை. எனவே ஏனெனில் தாங்கள் என்ன கூறுகிறோம் என்பதன் தாற்பயத்தை அவர்கள் அறியாதவர்கள். யுத்தம் முடிவுற்று பதினாறு வருடங்கள் கடந்துவிட்டன. இந்த பதினாறு வருடங்களில் இவ்வாறான கோரிக்கைகள் பலரால் பல்வேறு சந்தர்ப்பங்களில் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் இவற்றால் விளைந்த நன்மை என்னவென்று கேட்டால் எதுவும் இல்லை. ஆனாலும் அம்புலி மாமா கதையில் வரும் விக்ரமாதித்தன் வேதாளத்தை கீழே இறக்குவதற்காக கதைகள் சொல்வது போன்றுதான் கடந்த பதினாறு வருடங்களாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை நோக்கியும் சர்வதேச நாடுகளை நோக்கியும் நமது சூழலில் கதைகள் கூறப்பட்டன. ஆனால் எவ்வ எவற்றாலும் அடிப்படைகளை மாற்றி அமைக்க முடியவில்லை. இந்த நிலையில் அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் ஏதாவது செய்ய வேண்டும் என்பதற்காக கதைகள் கூறும் நிலைமையிலேயே தமிழ் அரசியல் சூழல் காணப்படுகிறது என்று அந்த ஆசிரியர் தலையங்கம் தொடர்ந்து செல்கிறது. யாழ்ப்பாணத்தில் ஆழமான வேர்களை கொண்ட சமாதானத்துக்கான மதங்களின் பயணம் கலாநிதி ஜெகான் பெரேரா அவர்களுடைய கட்டுரை ஒன்று பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. கைதடி அஞ்சலகத்தை தரம் உயர்த்த வேண்டும் என்ற செய்தியும், குறிகட்டுவான இறங்குதுறை அபிவிருத்தி தொடர்பில் விசேட கலந்துரையாடல், டிஜிட்டல் பொருளாதாரத்தை அதிகரிப்பதே அரசின் இலக்கு, பிரதமர் ஹரிணி அமரசூரிய. இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு அளவில் இலங்கையின் டிஜிட்டல் பொருளாதாரத்தை அமெரிக்க டாலர் பதினைந்து பில்லியனாகவும் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பன்னிரண்டு வீதமாகவும் அதிகரிப்பதும் அரசாங்கத்தின் நோக்கமாகும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. ஓஎம்பி ஒரு கண்துடைப்பு நாடகம், சர்வதேச விசாரணை வேண்டும், முப்பது பதினெட்டு ஊழியர்களுக்கு நியமனம் வழங்கும் நிகழ்வு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், காந்தி ஜெயந்தி தினம் அனுஷ்டிக்கப்பட்ட தொடர்பான புகைப்படங்களும் பிரசுரிக்கப்பட்டது. சர்ச்சைகளை மறைக்கவே வசீம் தாஜினின் விவகாரம் ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவிப்பு என்ற செய்தியோடு இறுதிப்பக்க செய்திகளுக்குள் தனியார் பேருந்துகளில் பயணச்சீட்டு கட்டாயம் என்ற செய்தி. அதேபோல வன்னி மாவட்டத்தில் ஒரு லட்சத்தி நூற்றி ஒரு லட்சத்தி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு ஏக்கர் நிலங்களை விடுவிக்க நடவடிக்கை சுற்றுச்சூழல் அமைச்சர் தம்மிக்க தெரிவிப்பு என்ற செய்தி. இலங்கை உள்ளிட்ட நாடுகளுடன் வர்த்தகத்தில் இனி இந்திய ரூபாய் என்ற செய்தியும், காற்றாலை வேண்டும் என்று மன்னாரில் நேற்று போராட்டம். மன்னார் மாவட்டத்தில் காற்றாலை வேண்டும் என்று தெரிவித்து இளைஞர்கள் குழு ஒன்று நேற்று போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். மன்னார் மாவட்டத்தில் காற்றாலை செயற்திட்டத்துக்கு எதிராக தொடர்ச்சியாக பல்வேறு விதமான போராட்டங்கள் இடம்பெற்று வரும் நிலையில் கடந்த திங்கட்கிழமை மாவட்டம் முழுவதையும் சேர்ந்த பல ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு காற்றாலைக்கு எதிராக போராட்டத்தை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த நிலையில் நேற்று காலை மன்னார் மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக மன்னார் மாவட்டத்தை சாராத சில இளைஞர்கள் உள்ளடங்களாக குழு ஒன்று ஒன்றிணைந்து மன்னார் மாவட்டத்தில் காற்றாலை வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டது. போராட்டத்தை தொடர்ந்து காற்றாலை தொடர்பில் மகஜர் ஒன்றை யாழ் மாவட்ட செயலகத்தில் கையளித்திருந்தனர். குறித்த போராட்டக்காரர்களின் நடவடிக்கைகளில் சந்தேகம் ஏற்பட்டதை அடுத்து சிலர் அந்த குழுவிடம் கேள்வி எழுப்பிய போது சிலர் தப்பிச் சென்றனர். ஒரு சில இளைஞர்கள் தடுக்கப்பட்டு அவர்களிடம் போராட்டம் தொடர்பில் வினாவப்பட்டது. அதன்போது கூட்டம் ஒன்று என்று கூறி தங்களை மல்லாவியிலிருந்து அழைத்து வந்ததாகவும் பணம், உணவு மற்றும் ஏனைய செலவுகளை தாங்கள் பார்த்துக் கொள்வதாகவும் தெரிவித்து அழைத்து வந்ததாகவும் அவர்கள் கூறினார்கள் என்ற செய்தியோடும், அமெரிக்காவில் நாட்டை காட்டிக் கொடுத்த அனுர சுதந்திர கட்சி விசனம் என்ற செய்திகள் ஈழ நாட்டினுடைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. இவை ஈழ நாட்டினுடைய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் பத்திரிகையினுடைய செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, வனவள திணைக்களத்தால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள ஒரு லட்சம் ஏக்கர் காணி விடுவிப்பும், மாவட்ட ரீதியில் ஆய்வுக்குழுக்கள் நியமனம், கடந்த கால அரசாங்கங்கள் மக்களின் நிலங்களையே ஆக்கிரமித்தன, பொறுப்புள்ள அரசாங்கமாக நாம் இதனை செய்கிறோம், தம்மிக்கப்பட்ட பெந்தி தெரிவிப்பு என்ற செய்தியும், இலங்கையில் மதுபான பாவனையால் தினசரி ஐம்பது பேர் பலி, ஆண்டுக்கு இருபதாயிரம் பேர் பலியாகிறார்கள் என்ற செய்தி, டிப்பர் வாகனங்கள் மோதி விபத்து, பழைய முகமாலை பகுதியில் சம்பவம், செம்மணி புதைகுழி மூன்றாம் கட்ட அகழ்வுக்கான நிதி விரைவில் ஒதுக்கப்படும், நீதியமைச்சர் ஹர்சன தெரிவிப்பு என்ற செய்தி, வீட்டிலிருந்து வெளியேறினாலும் அரசிடம் கையளிக்க மறுக்கிறார் மஹிந்த வீட்டை என்ற செய்தியோடும், வாசிம் தாஜினை கொண்டவர்கள் சாதாரண மக்கள் அல்ல, நாட்டின் ஆட்சியாளர்கள் என்ற கட்டமிடப்பட்ட செய்தி, இன்ஃபுளுவன்சா பரவலால் இலங்கைக்கு பாதிப்பில்லை, மக்கள் அச்சப்பட வேண்டாம் என்ற ஏலவே பார்த்த செய்தியோடும், வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இராணுவமயமாக்கல் இன்றும் தொடர்கிறது என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக மாணவர்கள் பிளா குழந்தைகள் பயன்படுத்தும் பிளாஸ்டிக் பொருட்களுக்கு எஸ் எல் எஸ் தர சான்றிதழ் அவசியம். பாடசாலை மாணவர்கள் குழந்தைகள் பயன்படுத்தும் பிளாஸ்டிக் போத்தல்கள், மதிய உணவு பெட்டி, பிளாஸ்டிக் உபகரணங்களுக்கு எஸ் எல் எஸ் தர சான்றிதழ் கட்டாயமாக இருக்க வேண்டும் என வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. உடல் ரீதியான தண்டனைக்கு தடை, அரசின் தீர்மானத்திற்கு ஆசிரியர்கள் எதிர்ப்பு என்ற கட்டமிடப்பட்ட செய்தி. திருத்தப் பணிகள் காரணமாக யாழ் தேவி கடுகதி ரயில் தாமதமாக இயக்கப்படும் என்று ஏலவே பார்த்த செய்திகளும் தினக்குரலுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தினக்குரலுடைய உட்பக்க செய்திகளுக்குள் தங்காலை போதைப் பொருள் சம்பவம், சிறுவன் உள்ளிட்ட எண்மர் கைது. தங்காலை பகுதியில் ஐஸ் மற்றும் கெரோயின் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் இதுவரை ஏழு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தி. பேச்சுவார்த்தை ஊடாக தீர்வு காண்பதற்கு நாட்டம் காட்டுக மன்னார் விவகாரத்துக்கு என்ற செய்தி. விசர்நாய்க்கடியை விசர்நாய்க்கடியை முழுதாக ஒழித்த முதல் மாவட்டம். இலங்கையில் விசர்நாய்க்கடியை முழுமையாக ஒழித்த முதல் மாவட்டம் என்ற விசேட அந்தஸ்தை அனுராதபுரம் விரைவில் பெறவிருக்கிறது என்ற செய்தியும் காணப்படுகிறது. தினக்குரலுடைய குரல் பதிப்பாக மதுவற்ற வாழ்வுக்காய் இன்றே உறுதி பூணுவோம் என்ற தலைப்பிலே குரல் பதிப்பும், இலங்கையில் மதுப்பாவனையால் தினசரி ஐம்பது பேர் பலி, ஆண்டுக்கு இருபதாயிரம் பேர் பலி. எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் சரியான முறையில் மதுசாரத்துக்கான வரியை அதிகரித்து எதிர்கால சந்ததியினரை பாதுகாக்க வேண்டும் என்ற தலைப்பிலே அந்த கட்டுரை. வெடிக்காத கன்னி வெடிகளால் தட்டுவன்கோட்டை மக்கள் அச்சம். மனிதநேய கண்ணீர் வெடி அகற்றும் பணியில் ஈடுபடுவோர் மீண்டும் ஒரு முறை எமது பகுதியில் பணியினை மேற்கொள்ளுமாறு தட்டுவன்கோட்டை மக்கள் கோரியிருக்கிறார்கள் என்ற செய்தியும், கிளிநொச்சியில் நூற்றி நான்கு பேருக்கு குடியிருப்பு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன என்ற செய்தியும் காணப்படுகிறது. கட்டுப்பாட்டு விலையை விட அதிகரித்த விலையில் அரிசியை விற்காதீர்கள், யாழ் வணிகர் கழகம் கோரிக்கை என்ற செய்தியும், கிளிநொச்சி தீ அனர்த்தம் சில மணி நேர முயற்சியின் பின் கட்டுப்படுத்தப்பட்டது. குறிகட்டுவான் இறங்குதுறை அபிவிருத்தி யாழில் பங்காளர்களுடன் கலந்துரையாடல் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. யாழ் பல்கலைக்கழகம் ஐம்பதாவது ஆண்டு நிறைவையிட்டு பொன்னகவை பெருவிழா. யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் ஸ்தாபிக்கப்பட்டு ஐம்பதாவது ஆண்டு நிறைவு தினத்தை முன்னிட்டும் பொன்னகவை பெருவிழா நடைபெறவிருக்கிறது என்று ஏலவே பார்த்த செய்தி ஒன்றும், உலகின் பணக்கார நடிகரானார் ஷாருக் கான். அதேபோல வெளிநாட்டு செய்திகளுக்குள் அமெரிக்காவை தொடர்ந்து அகதிகளுக்கான சட்டங்களை இறுக்கியது பிரிட்டன் அரசும், பதிவிட உரிமை பெறும் தகுதி காலம் பத்து ஆண்டுகளாக உயர்வு, குடும்பங்களை அழைத்து வரும் நடைமுறை முற்றாக ரத்து என்ற செய்தியும், எனக்கு நோபல் பரிசு வழங்காவிட்டால் அது அமெரிக்காவுக்கு அவமானம், டொனால்ட் ட்ரம்ப் தெரிவிப்பும், அகதிகள் முகாம் மீது இஸ்ரேல் படைகள் தாக்குதல், பதினாறு பலஸ்தீனர்கள் பலி, பாகிஸ்தான் அரசுக்கு எதிராக போராட்டம், துப்பாக்கிச் சூட்டில் பன்னிரண்டு பேர் பலி, கட்டாரை தாக்கினால் பதிலடி கொடுப்போம், டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை, வேதனையில் விஜய், மக்கள் சந்திப்புகளை ஒத்திவைத்தது தமிழக வெற்றி கழகம் என்ற செய்திகள் வெளிநாட்டு செய்திகளுக்குள் இருக்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் அறுபத்தி ஒரு மில்லியன் வெள்ள நிவாரண நிதி முறைகேடும், அனுர உள்ளிட்ட அறுவருக்கு எதிராக நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல். வெள்ள நிவாரணம் வழங்குவதாக கூறி அறுபத்தி ஒரு மில்லியன் ரூபாவை முறைகேடான விதத்தில் பயன்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் முன்னாள் அமைச்சர் அனுர பிரியதர்சன யாப்பா மற்றும் அவரது மனைவி உள்ளிட்ட பிரதிவாதிகளாக பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கிற ஆறு பேருக்கு எதிராக உயர்நீதிமன்றத்தில் சட்டமா அதிபரால் திருத்தப்பட்ட குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. வர்த்தக நோக்கு வதிவிட விசா இலங்கையின் முதலாவது குடிமகனான ஜேர்மனியர். திருத்தப்பட்ட குடிவரவு மற்றும் குடியகல்வு ஒழுங்கு விதிகளின் அடிப்படையில் அறிமுகப்படுத்தப்பட்ட தனிநபர் முதலீட்டாளர் பிரிவின் கீழ் இலங்கை தமது வரலாற்றில் முதல் வதிவிட விசாவை வழங்கியிருக்கிறது. குறித்த விசேட விசா ஜேர்மன் நாட்டவரான பிரேஸ் டேட்சல் என்பவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்தபால விஜயபால உத்தியோகபூர்வமாக இந்த விசாவை கையளித்தார் என்ற செய்தியும், ரணில் வாரம் ஐஸ் வாரம் முடிந்தது, வசீம் தாஜினின் வாரம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. வசீம் தாஜின் மரணத்தை தமது அரசியலுக்காக பயன்படுத்திக் கொள்ளாமல் அரசாங்கம் நடுநிலைமையான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும். இந்த விடயத்தை அரசியலுக்கு பயன்படுத்துவது அவரது ஆத்மாவுக்கு இழைக்கும் மாபெரும் அநீதியாகும். அரசியல் பேசுபொருளுக்காகவே போலீஸ் ஊடக பிரிவு புதிய விடயத்தை வெளிப்படுத்தியிருக்கிறது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராயபக்ச தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியோடு, உலக நாடுகளிடம் தனது தாய் நாட்டை காட்டிக் கொடுத்து விட்டார் ஜனாதிபதி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் துமித திசநாயக்க தெரிவிப்பு என்ற செய்தியும், ஜேவிபியினருக்கும் கோடீஸ்வர வர்த்தகர் தம்மிக்கவுக்கும் இடையே மறைமுக டீல், விமல் வீரவன்ச குற்றச்சாட்டு. ஜேவிபி கட்சியினர் மற்றும் கோடீஸ்வரர் வர்த்தகர் தம்மிக பெரேரா இடையே மறைமுகமான டீல் ஒன்று இருப்பதாக முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச குற்றம் சாட்டியிருக்கிறார். டீசலின் விலை குறைந்துள்ள போதிலும் பேருந்து கட்டணத்தை குறைக்க முடியாது, கெமுனு விஜயரத்ன தெரிவிப்பும், டீசல் குண்டு தாக்குதல்கள் தொடர்பில் பிள்ளையான் முன்கூட்டியே அறிந்திருந்தார், பொது பாதுகாப்பு அமைச்சர் தெரிவிப்பு. வாழ்க்கை முறைகளில் மாற்றங்கள் ஏற்படாவிடின் புற்றுநோயிலிருந்து பாதுகாத்துக் கொள்வது சிரமம், கண்டி வைத்தியசாலை விசேட வைத்திய நிபுணர் இரேசா தெரிவிப்பு என்ற செய்தியும், தினக்குரலுடைய ஆசிரியர் தலையங்கமாக ஆக்கிரமிக்கப்பட்ட நிலங்கள் விரைவில் விடுவிக்கப்படுமாம் என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம். அதேபோல பொருளாதார நெருக்கடி தொடர்பில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு விசாரணையை ஆரம்பித்திருக்கிறது. பொருளாதார நெருக்கடி தொடர்பில் எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் விவகாரத்தில் மோசடிகள் இடம்பெற்றுள்ளதா என ஆராயுமாறும் உயர் நீதிமன்றம் விடுத்த பணிப்பிற்கமைய அது குறித்த விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் ரங்கதிசநாயக்க தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தினக்குரலுடைய இறுதி பக்க விளையாட்டு செய்திகளுக்குள் மகளிர் உலக கிண்ணம் நியூசிலாந்து வீழ்த்தி ஆஸ்திரேலியா வெற்றி, அதேபோல ஸ்ரீமுருகன் வெற்றி கிண்ணம் காவலூர் சிறுத்தைகள் வசம் என்ற செய்தி. முதல் டெஸ்ட் போட்டி இந்தியா அசத்தல் பந்து வீச்சு, மேற்கிந்தியா நூற்றி அறுபத்தி இரண்டு ஓட்டங்கள். ஆசிய கிண்ணம் வேண்டுமா, புதிய ஹண்டிசன் போட்ட பாகிஸ்தான் அமைச்சர். அதேபோல பத்து இடங்களில் இரு இலங்கை வீரர்கள் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இவைதான் தினக்குரலுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. இறுதியாக உதயன் பத்திரிகை பார்க்கலாம். உதயன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு செய்தியாக செம்மணி புதைகுழி மூன்றாம் கட்ட அகழ்வுக்கு நிதி விரைவில் விடுவிப்பு, அமைச்சர் ஹர்சன உறுதி. அரியாலை செம்மணி புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வுக்கான பணிகளை மேற்கொள்வதற்கான நிதி விரைவில் விடுவிக்கப்படும் என்று நிதி அமைச்சர் ஹர்சன நாணயக்கார தெரிவித்திருக்கிறார். காற்றாலை வேண்டுமென மன்னாரில் போராட்டம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. மதுபான பாவனையால் தினமும் ஐம்பது பேர் இறப்பு, போதை தடுப்பு மையம் அதிர்ச்சி தகவல். பயங்கரவாத தடை சட்டத்தை விட ஆபத்தான சட்டம் ஒன்றை கொண்டு வர அரசு திட்டம், ஸ்ரீதுங்க ஜெயசூரிய குற்றச்சாட்டு. கட்டமிடப்பட்ட செய்திகளுக்குள் முதலீடு கொள்கையில் முரண்பட்ட தன்மைகள், அமெரிக்கா அதிருப்தி. அதுபோல முச்சந்தி முரளியினுடைய கருத்தாக நீக்கிரம் நீக்கிரம் என்று சொல்லி இழுத்தடிக்கிறதான் அரசா அரசாங்கங்கள் என்ற வேலை கண்டியலோ என்று முச்சந்தி முரளியினுடைய கருத்தும். வடக்கு மாகாணத்தில் இவ்வருடத்தின் இறுதிக்குள் போதை மறுவாழ்வு நிலையம் என்ற செய்திகள் உதயன் பத்திரிகையினுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. அதேபோல காப்போத சாதாரண தர விண்ணப்ப திகதி நீடிக்கப்படாது, கல்வி பொதுத்தராதர சாதாரண தர தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் நீடிக்கப்படாது என்று கல்வி அமைச்சு அறிவித்திருக்கிறது. கல்வி பொதுத்தராதர சாதாரண தர தேர்வுக்கு செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. எதிர்வரும் ஒன்பதாம் தேதி நள்ளிரவு வரை விண்ணப்பிக்க முடியும் என்று ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையிலேயே விண்ணப்ப திகதி நீடிக்கப்படாது என்று கல்வி அமைச்சு நேற்று விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியும். உட்பக்க செய்திகளுக்குள் தமிழர்களுக்கான தீர்வை வழங்க தற்போதைய அரசும் தயாரில்லை, யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் தெரிவிப்பு. தமிழ் மக்கள் தங்கள் சுயநிர்ணய உரிமைகளை உறுதி செய்கின்ற மரபு வழி தாயகத்தை நிலைபேறாக கொண்ட அரசியல் தீர்வையை எதிர்பார்க்கின்றனர். அவ்வாறான தீர்வை வழங்குவதற்கு தற்போதைய அரசாங்கம் தயாராக இல்லை என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய தலைவர் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும். உரிமைக்காக போராடும் மக்கள் மீது அடக்குமுறையை பிரயோகிக்கிறது அரசு, முஜிபுர் எம்பி குற்றச்சாட்டும். உதயனுடைய அர உதயன் பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கமாக செம்மணியிலேன் தாமதம் என்ற தலைப்பில் ஒரு ஆசிரியர் தலையங்கம். அதேபோல பொன்னகவை காணும் யாழ் பல்கலைக்கழகம் திங்கள் என்று பெருவிழா என்ற செய்தியும் காணப்படுகிறது. உதயனின் இறுதிப்பக்க செய்திகளுக்குள் மகாத்மா காந்தி ஜனன தினம் யாழ் நகரில் கடைபிடிப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. காற்றாலை திட்டத்தை இடமாற்ற வேண்டும் அரசு, சுரேஷ் பிரேமச்சந்திரன் கோரிக்கை. சர்வமத பேரவையின் சர்வமத மாநாடு நாளை என்ற செய்தியும். அனுர அரசின் ஆட்சியிலேயே மக்களுக்கு முழு சுதந்திரம் ஆளும் கட்சி தெரிவிப்பு என்ற செய்தி. அதோடும் யாழ் பல்கலைக்கழக நுண்கலை பீடத்துக்கு இசைத்துறை தலைவர் ரொபர்ட் புதிய பீடாதிபதியாக தெரிவு என்ற செய்திகள் உதயனுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. இவைதான் இன்றைக்கு புலந்திருக்கக்கூடிய நாளிதழ்களுடைய முதன்மை செய்திகளாகவும் இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள். சிறியொரு விளம்பர இடைவெளிக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.